டாப்ஸ் கூட இவ்வளோ அழகா டிசைன் பண்ணி வரலையே நீங்க. உள்ள போட்டா நைட்டி, வெளியே போட்டா டாப்ஸ். அதான். ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Madurai Tamizhachi channel. நம்ம சேனல்ல இன்னைக்கு சூப்பரான ஒரு நைட்டி கலெக்ஷன் வீடியோ தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ரொம்பவே ட்ரெண்டியா இருக்கக்கூடிய இந்த மாதிரி டாப்பா நைட்டியா அப்படின்னு கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு சூப்பரா ட்ரெண்டிங் நைட்டி கலெக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு ஷாப், ஒரு ஹோல்சேல் குடவுன், ஒரு ஷோரூம், என்ன வேணாலும் வச்சுக்கலாங்க. அங்கதான் வந்திருக்கோம். இவங்களோட ஸ்பெஷாலிட்டியே வந்து பாத்தீங்கன்னா ராசாத்தி டார்லிங்கோட டீலர் இவங்க தான். மதுரையிலே இவங்க தான் டீலர். ஸோ அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ வந்து அவங்கள மீட் பண்ணிடலாம். கடை அட்ரஸ், டீட்டெயில்ஸ் அண்ட் நேம் எல்லாம் கேட்டுடலாம். ஹாய் அண்ணா, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ நம்ம வந்து எஸ்பி ஃபேப்ரிக்ஸில் இருக்கோம்.
ஓகே.
ராசாத்தி நைட்டி மற்ற பிராண்டட் நைட்டி நம்ம நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம கடையில்.
ம். ஓகே.
அதை வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன காட்டுறேன், என்னென்ன பாருங்கள்.
ம்.
டிசைன்லாம் நிறையா வச்சுருக்கேன்.
ஓகே.
ஃபேன்சி டிசைன் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது.
ம். ம்.
எல்லாமே குவாலிட்டி குவாலிட்டியாக நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
எல்லாமே ஓகே. நல்ல தரமான நைட்டியாக இருக்குன்றீங்க.
தரமான நைட்டி உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே.
ரேட்டு கம்மியாக காட்டுறேன். நீங்கள் ஹோல்சேலுக்கு எடுத்துக்கலாம், ரீட்டெயிலுக்கு எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணே. ரீட்டெயிலுக்கும் எடுத்துக்கலாமா? ஓகே.
உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
மொத்தமாக வேணாலும் அள்ளிக்கலாம், ஒரு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வேணாலும் அள்ளிக்கலாம். நம்ம கடையில் நிறைய வெளியூர்லேருந்து, பாம்பேலேருந்து கூட நம்மகிட்ட வந்து போகிறாங்க வாங்கிட்டு.
ஓகே. ம். ம். என்னண்ணே பாம்பே நைட்டிலாம் பாம்பேல தானே வாங்குவாங்க, உங்ககிட்ட வராங்களா?
இது பாம்பே நைட்டி இல்லை, பாம்பே நைட்டி இல்லை, இது தமிழ்நாடு நைட்டி பாம்பேக்கு போகுது.
<laughs> ஓ, சூப்பர் சூப்பர்.
அதுதான் முக்கியமான அந்த மாதிரி டிசைன்லாம் நம்மகிட்ட இருக்குது.
ம். அங்கே இல்லாத அளவுக்கு இங்கே கொடுக்குறீங்க நீங்கள் குவாலிட்டி.
அந்த அளவுக்கு டிசைன் நம்ம கொடுக்குறோம்.
ஆ.
இதில் ராசாத்தி மெயினாக கொடுக்குறோம்.
ஓகே.
மெத்த ஐட்டமும் நிறையா இருக்குது. நீங்கள் வேணா பாருங்கள். நான் எல்லா டிசைனும் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
ஓகே. பாம்பேக்கே சப்ளை பண்ணுறோம்னு சொல்லிட்டீங்க நீங்கள்.
ஆமாம்,
நம்ம கடைக்கு எஸ்பி ஃபேப்ரிக்ஸ்க்கு எப்படி வரணும்?
நம்ம நேராக வந்தீங்கன்னா விளக்குத்தூண், விளக்குத்தூண்லேருந்து அப்படியே நேராக வந்தால் நாச்சியார் கடை.
ம். ம்.
அப்படியே ஸ்ட்ரைட்டாக இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்தீங்கன்னா சேட்டு பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்டில் ரோசன் பேக் இருக்குது.
ம். பள்ளிவாசல். ம்.
அது பக்கத்தில் ஒட்டின ஒரு சந்து ஒன்று போகும்.
ஓகே.
முன்னாடி ரெண்டு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டுன்னு ஒரு கடை, இங்கிட்டு ரோசன் பேக்.
ம்.
இது உள்ள ஒரு சந்துக்குள்ளே கடைசி கடை தாங்க நம்ம கடை, எஸ்பி ஃபேப்ரிக்ஸ்.
ஓகே. எம்எஸ் புர்கா சந்துன்னு கூட சொல்லலாம்.
ஆ அப்படி சொல்லிக்கலாம்.
ம்.
அங்கே உள்ளே இருக்கும்.
ஓகே.
நம்ம கடைக்கு நேராக வந்தீங்கன்னா எஸ்பி ஃபேப்ரிக்ஸ் கேட்டாலே முன்னாடி போர்டு வச்சுருக்கோம்.
ம். லாஸ்ட். ம். ம்.
நேராக உள்ளே வந்துட்டு பெரிய கடை நம்ம கடை.
ஓகே.
வந்து பாருங்கள், நிறைய டிசைன் இருக்குது.
ம்.
லேடிஸுக்கு தேவையான innerwears, உள் பாவாடைகள் எல்லாமே நம்ம கடையில் இருக்குது.
ம். எல்லாமே வச்சுருக்கீங்க.
ஸ்பெஷலாக நம்ம நைட்டியில் ராசாத்தி நைட்டி ரொம்ப குவாலிட்டியாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. ம்.
நிறைய டிசைன் இருக்குது. எல்லா ஊர்களுக்கும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
ம். ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கா?
ஆன்லைன் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் நீங்கள் போட்டிங்கன்னா நம்ம கொரியர் சார்ஜ் போட்டுருங்க.
ஒரு பீஸ் அனுப்புவீங்களா கொரியரில்? ம்.
ஒரு பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம்.
கொரியர் இருக்குது. எஸ்டி கொரியரில் நாங்கள் இன்றைக்கி போட்டால் நாளைக்கே உங்கள் கையில் வந்து கிடச்சிரும்.
சரி. ஓகே.
டிசைன் வேணால் வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம்.
ம்.
வாங்க பாருங்கள், ஃபோன் பண்ணுங்கள், வியாபாரம் பண்ணுங்கள்.
ஓகே.
நிறைய சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம்.
ஓகே. இப்போ வீடியோவில் நம்ம வந்து ஹோல்சேல் ரேட் சொல்ல போகிறோமா இல்லை ரீட்டைல் ரேட்டா?
நம்ம கடைக்கு வாங்க. நீங்கள் ஹோல்சேல் ரேட்டு தான் நம்ம சொல்ல போகிறோம்.
ம்.
நீங்கள் வந்து பாருங்கள், கடையில் வந்து நம்ம பேசிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ சரக்கு வேணுமோ குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவோம்.
ஓகே. ரீட்டைலுக்கு வேணால் அதுக்கேற்ற மாதிரி அவங்க எடுக்கிற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தரேன்றீங்க.
ஏன்னா நம்ம கடையில் ரேட்டு கம்மி தான்.
ஓகே. ம்.
திருப்பி ரேட்டு நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம். ஓகே. ம்.
நிறையா பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம கடைக்கு வந்தவங்க யாரும் ரேட்டு கேட்டதில்லை, குவாலிட்டியை தான் பார்க்குறாங்க.
ம். ம். ஓகே.
நிறையா இருக்குது. டிசைன் பாருங்கள்.
ஓகே.
நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓடிடியில் உங்களை ஒன்று ரெண்டு படத்தில் பார்த்த மாதிரி இருக்கு, எதுவும் நடிச்சிருக்கீங்களா?
ஆமாம், நிறையா படத்தில் நடிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள்.
அப்படியா? என்ன படம்?
ஆமாம், செம்பி படம் நடிச்சிருக்கேன், இப்போ ரோடுன்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன்.
ஆ. ஓ.
ஆமாம், இன்னும் ரெண்டு படம் வெளியே வரல, அதில் கூட நம்ம பார்க்கலாம்.
ம். ஓகே. என்ன ரோல் பண்ணியிருக்கீங்க?
நிறையா ரோல் பண்ணியிருக்கேன்.
ஆ.
ஆமாம், அது சில இதுங்கெல்லாம் கட் பண்ணிட்டாங்க.
ஆ.
அடுத்து நம்ம நிறையா பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நம்ம கிடச்சிட்ருக்கு. நம்ம பிஸ்னஸில் இருக்கிறனால அந்த டைமிங் வரமாட்டேங்குது.
ம்.
God is great.
சரி, right. Okay.
அடுத்த படத்தில் சந்திக்கலாம்.
ஓகே. இப்போ வீடியோவில் சந்திச்சிடலாமா நைட்டிஸை?
ஓகே, thank ஓகே டாக்டர், பார்ப்போம்.
ஓகே. ராசாத்தி அப்படின்னாலே பாட்டு ஞாபகம் வரதோட லேடிஸ் எல்லாருக்குமே நைட்டி கலெக்ஷன் தான் ஞாபகம் வரும். ஸோ இந்த டாப் பிராண்டோட டீலர் இப்போ நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காமிக்க போகிறாங்க. நம்ம எஸ்பி ஃபேப்ரிக்ஸில் Rasathi nighty collection full and full காமிக்க போகிறாங்க. சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு கலெக்ஷன் அண்ட் ஒவ்வொரு டிசைன். ஆனால் இந்த நைட்டி என்ன ப்ரைஸு அண்ட் இதில் இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொல்லுங்கள்.
இது குவாலிட்டி நல்லாயிருக்கும், சைஸு பெருசாக இருக்கும்.
ம். ஓகே.
நம்ம வந்து வாங்கி சில பேர் ஸ்டிச் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தேவையே இல்லைங்க.
ம்.
இது பிராண்டடு, பியூர் பிராண்டடு, சாயம் போகாது, ஏ கிளாஸ் குவாலிட்டி.
ஓகே. ம்.
நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன், இந்த டிசைனை பாருங்கள்.
ஓகே. நானே சொல்லலாம்னு நினச்சேன், நீங்களே ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்க.
ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஓகே, நான் இப்போ இந்த ஒரு சார்ட்லேயே நிறைய நெக் மாடல் வச்சுருக்கீங்க, நிறைய டிசைன் வச்சுருக்கீங்க.
இது ஒரு கட்டில் வந்து பத்து டிசைன் வரும்.
எப்படி பத்து டிசைன் ஒரு கட்டில்?
பத்து இது மாதிரி பத்து டி பத்து கட்டு இருக்குது.
ம்.
உங்களுக்கு கட்டு கட்டாகவும் எடுக்கலாம். கட்டாக எடுக்கிறவங்களுக்கு ஒரு ரேட்டு இருக்குது, ஒன்று ரெண்டு எடுக்கிறவங்களுக்கு ஒரு ரேட் இருக்குது.
ஓகே. ம். ம்.
ஆனால் ராசாத்தியை பொறுத்தளவுக்கு நீங்கள் கட்டு கட்டாக எடுத்தால் தான் உங்களுக்கு சேல்ஸுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
டிசைன் பாருங்கள், எவ்வளோ டாப் டிசைன் பார்த்தீங்களா? இது எக்ஸலில் பெரிய ச பெருசாக இருக்கும்.
சூப்பராக இருக்கேனே. ம். சுடிதார் கட்டிங்க.
ஆ, இதை பாருங்கள்,
ம். இப்போ ஒரு கட்டில் நெக் மாடல் மாறி மாறி வருமா, டிசைன் மாறி மாறி வருமா, எப்படி வரும்ண்ணா?
நெக் மாடல் மாறி மாறி வரும். இது பாருங்கள், இது ஒரு மாடல், இது ஒரு மாடல், இப்படி நிறையா
ஓகே. ம். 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 இப்போ மேலே வச்சிருக்க நாலுமே வந்து ஒரு பேட்டர்ன், கீழே வச்சிருக்க நாலுமே வந்து ஒரு பேட்டர்ன், அதாவது ஒரு கட்டு.
பேட்டர்ன். ஓகே ஓகே, அப்படி இது. ஆமாம், அதான் அதான் அதே அளவு தான்.
ஓகே ஓகே, சூப்பர். ஆ.
டிசைன் பாருங்கள், அவ்வளோ அம்சமான டிசைன், குவாலிட்டி நல்லாயிருக்கும், துணி உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
செமையா இருக்கேனே. ம். அருமையா இருக்கு. ம்.
நீங்கள் மெத்த குவாலிட்டியோடு இது வாங்கி போட்டாலும் உங்களுக்கு சூப்பர் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஓகே. ம்.
நான் உங்களுக்கு நாலு பீஸ் இந்த டிசைனில் உடச்சி காட்டியிருக்கேன்.
எல்லாமே சூப்பரா இருக்கு. நல்லா மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைலில் தரமா இருக்கு.
சூப்பராக இருக்கும் பாருங்கள்.
உடைக்கும் போதே பாருங்க நைட்டி எப்படி இருக்குன்னு, சவுண்டை பாருங்க.
இதோடைய பாருங்கள், இதில் நெக்கில் வந்து டிசைன்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள்.
ம்.
இதில் பாருங்கள், இந்த மாதிரி நிறையா இருக்குது பாருங்கள்.
செமையா இருக்கு. ம்.
இருக்குது
எல்லாமே சூப்பர் சூப்பர் கலரு, நல்ல செம டிசைனு. அதே மாதிரி ஒரு கட்டில் நாலு பீஸ் இருக்குன்னா எல்லாமே வேற வேற கலரு, வேற வேற டிசைனு, நெக் பேட்டர்ன் முத கொண்டு மாறி வரும்.
வேறு ஒரு கட்டில் பத்து வரும். பத்தில் நீங்கள் மாற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் சைஸு மா இல்லை எக்ஸல்னா எக்ஸல், இதில் மூணு டிசைன் இருக்குது.
சைஸ் எப்படிண்ணே? சைஸ் மாறி மாறி வருமா இல்லை? ஆ. ம்.
டபுள் எக்ஸல்னா டபுள் எக்ஸல், ட்ரிபிள் எக்ஸல் இப்படி இருக்குது.
ஓகே.
இது டிஸ் எக்ஸலில் வந்து ஃபேன்சி டிசைன் மட்டும் காட்டுறேன். இதில் எலாஸ்டிக் இருக்குது, ஜிப் மாடல் இருக்குது, அது உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ம். அடுத்ததாக சூப்பரான எலாஸ்டிக் மாடல் நைட்டி கலெக்ஷன் தான் நம்மளுக்காக ரெடியாக இருக்குது. அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லாகவே மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைலு சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே தரமான டிசைன்ஸு. ஆனால் இந்த ப்ரைஸிங்லாம் எவ்வளோ வருது?
இது ஹோல்சேலுக்கு நீங்கள் வந்து கடையில் கேட்டுக்குங்க.
ம்.
இது டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது Wholesale price.
ஓகே. Okay. ம்.
எக்ஸல் ஒன்று, டபுள் எக்ஸல் ஒன்று, எல்லாம் ரேட்டு தனித்தனியாக இருக்கும்.
ம். ம்.
சிங்கிள் பீஸ் எடுக்கிறவங்களுக்கு நீங்கள் கடையில் வந்து கேட்டுக்குங்க.
ஓகே.
எல்லாம் கட்டு கட்டாக தான் கொடுத்துட்ருக்கேன். ராசாத்தியை பொறுத்தளவுக்கு நிறையா வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்
நீ இந்த குவாலிட்டியை பாருங்கள். இதில் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எலாஸ்டிக் பாருங்கள்.
எலாஸ்டிக்.
பாருங்கள்.
ஸோ நம்ம வீடியோவில் எதுக்காக ரேட் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிகளுக்கு வியாபாரம் பாதிக்கப்படும். அதே மாதிரி ரீட்டைல் ரேட் அப்படின்றது வேறு, அதனால தாங்க சொல்லலை.
ம்
நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே ரெஸ்பாண்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான ப்ரைஸிங்கை நீங்கள் வந்து வீடியோவில் கேட்டுக்கோங்க. மீதி நார்மல் நைட்டி கலெக்ஷனோட ரேட்டாக நம்ம சொல்லுவோம். ஏன்னா அது டீலர்ஷிப் அப்படின்றதுனா டீலர் ப்ரைஸ்ன்றதை நம்மளால் வெளியே சொல்ல முடியாதனால கடையில் சொல்லாமல் இருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த லாவெண்டர் பூ டிசைன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு அப்படின்றத சொல்லுங்கள். இதை பாருங்களேன், நைட்டியா இல்லை டாப்பான்னு தெரியாத அளவுக்கு ரொம்ப ஹெவியாக சூப்பராக செம்ம ஃபேன்சியாக பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ராசத்தில இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான maxi nighty collection, gown nighty கலெக்ஷனுங்க. ஃபுல்லாக எலாஸ்டிக் வச்சு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது அந்த மாடல் தான் நம்மளுக்காக வீடியோக்கு எடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் சூப்பராக இருக்குது. இதில் எவ்வளோ வெரைட்டிஸ் கிடைக்கும், டிசைன்ஸ் எவ்வளோ அவைலபிள் இருக்குது இதில்?
இதில் டிசைன்ஸ் நிறையா டெய்லி வந்துட்டுருக்கு. இதெல்லாம் நிறையா போயிட்டே இருக்குது.
ஓகே. ம்
உங்கள் டிசைன்ஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
ம் இது என்ன ப்ரைஸிங் வரும்னா?
price வந்து நீங்கள் வந்து கடையில் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே, ஸ்டார்டிங் விலை மட்டும் சொல்லுங்கள் இதுக்கு. த்ரீ ஃபிஃப்டிலேருந்து இந்த மாதிரி heavy fancy item.
த்ரீ hundred three ஃபிஃப்டிலேருந்து இருக்குது.
okay.
இதில் லோவர் ரேஞ்சு வேறு கம்பெனியில் இருக்குது. நீங்கள் காட்டுறேன் உங்களுக்கு, நீங்கள் பாருங்கள்.
ம் செமையாக இருக்கேனே, உண்மையிலே சூப்பராக இருக்குது. டிசைன் வேறு லெவலில் இருக்குது.
பாருங்கள்.
அதெல்லாம் இந்த க்ரீன் கலர்லாம் அல்டிமேட் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓகே,
வெளியில கூட போட்டு போகலாம் போலயே.
வெளியே போட்டு போகலாம். நிறையா டிசைன் இருக்குது, மாடல் இருக்குது.
ஆ இது ஒரு அல்டிமேட் டூ இன் ஒன் கலெக்ஷனுங்க. இது டூ இன் ஒன் அப்படின்னு சொல்லும் போது இந்த டிசைனை பார்க்கும்போது நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. உள்ளே போட்டால் நைட்டி, வெளியே போட்டால் டாப்ஸ். அதாவது வீட்டுக்குள்ளே போட்டால் நைட்டிங்க, வெளியில் போய் போட்டீங்க அப்படின்னா இது வந்து டாப்ஸ் இல்லையானா?
ஆமாம், இதில் டிசைனெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
செமையாக இருக்குது. ம் உண்மையிலே அல்டிமேட் வேற லெவல் தான்.
ஆமாம், இதில் வந்து நிறைய டிசைன் இருக்குது.
கண்டிப்பாக டாப்ஸ் கூட.
நான் வீடியோவில் அவ்வளோ காட்ட முடியாதுன்றதுக்காக ஒரு சிக்ஸ் ஆறு பீசஸ் மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம் ஓகே. ம் டாப்ஸ் கூட இவ்வளோ அழகாக டிசைன் பண்ணி வரலையேன்னு இன்னும் பிடிச்சி அடிச்சுட்டு உங்களுக்கு ஃபிட்டிங்க்கு ஏற்ற மாதிரி போட்டிங்கன்னா நீங்கள் தான் ட்ரெண்டு.
அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. நம்மகிட்ட தான் இந்த மாதிரி குவாலிட்டி. பாருங்கள் பாருங்கள் டிசைனை பாருங்கள்.
செம தரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
நிறைய வந்திருக்கு.
ம் இதை ஓப்பன் பண்ணுங்க, இந்த க்ரீன் கலரை சீக்வன்ஸை.
எம்ப்ராய்டரி இருக்குது, ஸ்டோன் இருக்குது. இந்த க்ரீன் கலர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ம் ஓகே. செம வாவா இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க மக்களே, அருமையாக இருக்குது.
ஓகே,
செம்ம கலெக்ஷனாக இருக்குது. இதெல்லாம் அவ்வளோ ஒரு அழகா அருமையாக இருக்குது. இப்போ இந்த டாப்பாக போய் வெளியில எடுத்தால் கண்டிப்பாக அறநூற்றம்பது ரூபா எழுநூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க. ஆனால் இந்த டிசைன் இன்னும் டாப்ல கூட வரலைங்க. நைட்டியில் வேற லெவலில் தரமாக இறக்கிருக்காங்க. சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு பொண்ணு இப்போ வந்து இந்த நைட்டி கலெக்ஷன் தான் எடுத்துகிட்டு போனாங்க, ஒரு மாமி. அவ்வளோ அழகா இருந்துச்சு அவங்க வச்சு காட்டும் போது. புர்காக்கு மேலே தான் அப்படி வச்சு பார்க்குறாங்க. பார்க்கறதுக்கே அந்த லுக் வைஸ் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, அதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் கூட கிடைக்குது. வேற லெவல் நைட்டி கலெக்ஷன் தான். உண்மையிலே தரமான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. என்ன ப்ரைஸிங்னா இதெல்லாம் வரும்?
இதில் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது.
த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து. ஓகே, முந்நூறுபாலேருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் உங்களுக்கு இருக்குது. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, வாங்கிக்கலாம்.
இது எலாஸ்டிக் மாடல். எலாஸ்டிக் மாடல்லேருந்து நான் நிறையா உங்களுக்கு டிசைன் காட்டிக்கிட்டே இருப்பேன்.
ஓகே
இது சேல்ஸுக்கு தேவையான எல்லாம் நூறுரூவாவில் இருக்குது. அது எல்லாம் பாலிஸ்டரில், இது காட்டன். அதனால தான் உங்களுக்கு ஒன் தேர்ட்டி இருக்குது. நம்மகிட்ட தொண்ணூறுரூவா நூறுரூவாய்க்கெலாம் இருக்குது. அந்த குவாலிட்டி நான் வீடியோவில் காட்டுறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து தரமான குவாலிட்டி மட்டும்தான் சேல் பண்ணுறதுக்கு செய்கிறோம்.
ஓகே. ம்
இது வந்து குவாலிட்டி நல்லாயிருக்கும். டிசைன் ஒன்று நீங்கள் பாருங்கள்.
நூற்றி முப்பது ரூபா தான்.
நூற்றி முப்பது ரூபாலேருந்து இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே, நூற்றி முப்பது ரூபாய்க்கே பியூர் காட்டன் கொடுத்துட்டு இருக்கீங்க.
பியூர் காட்டன் உங்களுக்கு கொடுக்குறோம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஓகே, செம.
இது சேல்ஸுக்கு தேவையான ஃபுல்லாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே, ஒரு பீஸ் அப்படியே ஓப்பன் பண்ணி காமிங்கண்ணா.
ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ம்.
இந்த டிசைனை மட்டும் பாருங்கள், பக்காவாக இருக்கும்.
வாவ், நல்லா சூப்பர் டிசைன்.
டிசைன் பாருங்கள், பேக்கெட் ஈக்கெட் எல்லாமே வச்சுருக்கோம்.
என்னண்ணே பாக்கெட்லாம் வச்சு வந்துடுது. ஓகே.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் மூணு வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து எலாஸ்டிக் மாடல், ஓவர்லாக் போட்டிருக்காது.
ஓவர்லாக் போட்டிருக்குமா? ஓகே, பேக்கெட் மட்டும் வந்துடும்.
ஆமாம், பேக்கெட் மட்டும் இருக்கும்.
ஸ்டிச்சிங்லாம் நல்லா பக்காவாக இருக்கும்ல?
வேறு டிசைன் பார்த்தீங்கன்னாக்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது பாருங்கள்.
ஓகே.
இது வந்து ஃபேன்சி டிசைன் உங்களுக்கு.
ம்.
இது வந்து ஃபேன்சியில் பாருங்கள், எல்லாம் அதே ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இதுவும் அதே ரேஞ்சா இல்லை எப்படி
கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு டிசைனுக்கு குவாலிட்டிக்கு மாறி மாறி வரும்.
ஸ்டார்ட் ஆகுது? ஓகே. ம்.
ஒன் ஃபிஃப்டி, ஒன் சிக்ஸ்டி நல்லா ஒர்த்தாக இருக்கும்.
ஆனால் நூற்றி முப்பது ரூபாய்க்கு உண்மையில அந்த நைட்டி ரொம்ப ஒர்த்துங்க.
டிசைன் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஓகே, நூற்றி முப்பதுலேருந்து one fifty one sixty அந்த ரேஞ்சஸில் இருக்குது.
one ஃபிஃப்டிலேருந்து அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆயிரும் உங்களுக்கு.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஃபேன்சி டிசைன். இதில் வந்து நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
சூப்பராக இருக்கேனே. ஓகே.
இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அப்படியே ஆப்போசிட் மாடல் ஒன்று வரும், பிளெயின் மாடல் வரும்.
ம். அதான் ஒரே கட்டில் இத்தனை டிசைன் கிடைக்குதுன்றீங்க.
டிசைன் கிடையாது, கட்டாயம் கிடைக்கும்.
இவ்வளோ நெக் மாடல்ஸ் வந்துடுது.
ஆமாம், இது வந்து டைட்டானிக் மாடல்.
எல்லா கடையிலையுமே வந்து நமக்கு உங்களுக்கு டிசைன் கொடுப்பாங்க, கலர் மாற்றி கொடுப்பாங்க.
ம் ம் மாற்றி கொடுப்பாங்க, மாற்றி கொடுக்குறாங்க பாருங்கள்.
ஆனால் இவங்க நெக் பேட்டர்னே மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க.
இது Titanic model.
சூப்பர். ம்.
இந்த டைட்டானிக் மாடல்லாம் வந்து டிசைனில் பா பியூர் காட்டன்.
இதுவும் பியூர் காட்டன் தானா?
நான் காட்டுறது பூரா பியூர் காட்டன்.
ம். ஓகே.
பாலிஸ்டரும் நான் வீடியோவில் காட்ட மாட்டேன், ரேட்டு கம்மி காட்ட மாட்டேன்.
ஓகே.
இருக்குது, ஆனால் நம்ம கடையில் வாங்கிக்கலாம், நம்ம கடையில் இருக்குது.
வேணுன்றவங்க ரேட்டு கம்மி, விற்கிறவங்க வாங்கி விற்றுக்கங்க, அவ்வளோதான். ஆ.
ஆனால் நான் வீடியோவில் காட்டுனால தரமான சரக்கு காட்டன்ற ஒரே காரணத்தினால தான்.
ஓகே.
டிசைன் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக போயிட்டுருக்கு.
ம்.
இதெல்லாம் வியாபாரத்துக்கு பெரிய கடையில் கடைக்காரங்கெல்லாம் நம்மகிட்ட கட்டுக்கட்டாக வாங்கிட்டு போகிறாங்க.
செமையா இருக்கேனே. ம்.
இது நல்ல டிசைனு. உங்களுக்கு எவ்வளோ சரக்கு வேணாலும் நம்மகிட்ட வார வாரம் புதுசாக வந்து இறங்கிட்டே இருக்குது.
நல்ல சேல்ஸ் போகுது. ஓகே.
இந்த டிசைன்லாம் பாருங்கள், டாப் டிசைன் பக்காவாக இருக்கும்.
ம். ம்.
இது ஒன் தேர்ட்டிலேருந்து one fifty, one Eighty சைஸுக்கு தக்கன மாறிக்கிட்டே இருக்கும், டிசைனுக்கு தக்கன மாறும்.
one thirty. ம். ஓகே.
இது ஸ்டார்டிங் ரேட்டு.
ம்.
இது சேல்ஸுக்கு தேவையானது உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டே இருப்போம்.
ஓகே. காட்டன் நைட்டி அன்பிராண்டடு,
இந்த பாருங்கள் டிசைன்லாம். ஆமாம், இதில் ஒரு ச ஒன்றே ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மங்களகரமாக மங் மஞ்சளை ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
மஞ்சள், அதுவும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைலில் செமையா இருக்கே.
மிக்சன் அப்பா ஜம்முன்னு இருக்கும். இது திருவிழாக்கு நைட்டே போட்டு போயிடுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது.
இன்னும் கொஞ்ச நாள் போனா திருவிழாக்கெல்லாம் சேலைக்கு பதிலாக இந்த மாதிரி நைட்டியை தான் எடுத்து போடுவாங்க போல இருக்கு. அப்படிதான் இருக்கு.
இப்போ யார் நைட்டி ஃபுல்லாக நைட்டியே குவாலிட்டியாக போடுறதுனால யாருமே அந்த அளவுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் அப்படியே கொடுக்குது.
உண்மையிலே சூப்பரா இருக்கு. ஒரு சேலை ஃபீலிங் அப்படியே கொடுக்குது எனக்கு. கோவில் திருவிழா கூழ் ஊத்துற சேலை ஃபீலிங்க.
டிசைனை பாருங்களேன், இது ஒரு டிசைன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
ம்.
இதெல்லாம் வந்து அப்படியே பையெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்.
சில விஷயங்கள் பை கொடுத்துருக்க மாட்டாங்க. துணி பாருங்கள், காட்டன் துணி, பாலிஸ்டர் கிடையாது, காட்டன்.
ஓகே. ம்.
இது பூரா உங்களுக்கு காட்டுறேன்.
செமையா இருக்கு. ஓகே.
இந்த டிசைனை பூரா பாருங்கள். இது என்னன்னு கேட்டிங்கன்னா சேல்ஸுக்கு ஒன் தேர்ட்டிலேருந்து ஒன் எயிட்டி வரைய, அடுத்த ரேஞ்சு ஒன் எயிட்டிலேருந்து டூ டூ ஹண்ட்ரட் வரைய நான் சில டிசைன்லாம் காட்டுறேன் பாருங்கள்.
ம். ஓகேண்ணே. ம். ஓகே. இதுவும் அல்டிமேட் டிசைன்ஸா இருக்கே. பாக்குறதுக்கு எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி மாதிரி இருக்கேண்ணா.
எல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து ஒரு நாலு ஐட்டம் வச்சுருக்கேன்.
ம். ஓகே.
ஏன் வச்சுருக்கேன்னா அவ்வளோத்தையும் நம்ம காட்ட முடியாது.
ம்.
ஒரு பத்து பத்து டிசைன் வந்து வீடியோக்காக நம்ம எடுத்து காட்டியிருக்கோம்.
ஓகே. ம். ம்.
ஃபுல்லாக ஃபேன்சி டிசைன் பார்த்துக்குங்க. இதில் எல்லாமே பண்டல் இருக்குது, கட் இருக்குது.
ம்.
எத்தனை பீஸ் வேணாலும் நம்மகிட்ட அள்ளி தூவிக்கலாம், எவ்வளோ வேணாலும் நீங்கள் அள்ளிக்கலாம்.
எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகே.
ஆனால் கொண்டு போய் எல்லாத்துக்கும் நீங்கள் கேரண்டியாக கொடுக்கலாம்.
அப்படியே காமிங்க இதில் இருக்கக்கூடிய டிசைன்.
நம்ம கடையை பொறுத்தளவுக்கு வியாபாரத்துக்கு தேவையான கேரண்டியாக கொடுக்கலாம்.
ம்.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் குவாலிட்டி.
ஓகே.
துணி பாருங்கள், அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி, ரேட்டு கம்மி.
ம்.
இது பார்த்துக்குங்க, இது கவுன் மாடல். இது கவுன் மாடல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக அவ்வளோ அழகான டிசைனு பாருங்கள்.
செமையா இருக்குண்ணா. ம். வாவ்!
ம் ஒரு பீஸ்
கையை பாருங்க, குட்டி பட்டர்ஃப்ளை ஹேண்ட் வச்சிருக்காங்க. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளீட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. Full maxi style, X L size, நல்ல பிராண்டட் ப்ரீமியம் குவாலிட்டி, டிசைனுமே சூப்பராக இருக்கு. இதில் இன்னும் டிசைன் கிடைக்குமாண்ணா?
நிறைய டிசைன் காட்டுறேன்.
ஓகே.
இதில் சிங்கிள் சிங்கிளாக நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ம்.
சிங்கிளாக பாருங்களேன், இங்கே பாருங்கள், சிங்கிளாக பாருங்கள், அப்படியே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஓகே.
இது பூரா சிங்கிள், எல்லாமே ஃபேன்சி கலரு, ஃபேன்சி டிசைன், எல்லாம் சிக்குப்பூ.
சூப்பராக இருக்குண்ணே. ம். இதுலேயும் வந்து டைட்டானிக் ஜிப் மாடல் நெக்கு எல்லாமே வந்துடும் போல இருக்கு.
ஆமாம், இதில் சும்மா ஒரு ஆறு பீஸ் உங்களுக்கு டிசைன் காட்டுறேன். இதில் இருக்குது கட்டு முப்பது டிசைன் நாற்பது டிசைன் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே. ம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது.
ம். ம். ஓகே.
ஆமாம், உங்கள்கிட்ட நான் எக்ஸல் மட்டும் சாம்பிள் காட்டுறேன்.
ம்.
இந்த மாதிரி குவாலிட்டி நம்ம கடையில் வாங்க நிறையா இருக்குது. நம்மகிட்ட வந்து பாருங்கள். சேல்ஸுக்கு தேவையாக வாங்கிட்டு போங்க. அதை வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறவங்களாம் நம்மகிட்ட நிறையா கேரண்டியாக வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு சில ஐடியாவும் கொடுக்குறோம். வெறும் மூவாயிரரூவா போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணுங்களேன். இப்போ தீபாவளி வரப்போகுது, இன்னும் நாலு மாதம் தான் இருக்குது. இப்போயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா தீபாவளிக்கு குறைஞ்சது ஒரு மூணு லட்ச ரூபா வரையும் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம்.
கட்டாயம் சம்பாதிக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், ஆமாம், வாரம் மூவாயிரரூவா முதல் போடுங்க, லாபங்கள் அப்படியே கூடிக்கிட்டே இருக்கு. வியாபாரத்தை பெருக்குங்கள். நம்ம கடையிலுடைய நோக்கம் பிஸ்னஸ் பண்ணி வியாபாரத்தை பெருக்குவது தான்.
ஓகே.
ஆமாம், கிடைக்கும், ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
மூவாயிரம் ரூபா போட்டால் மூணு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம ரிட்டர்ன் எடுக்கலான்றீங்க. ஸோ நம்மளோட உழைப்பு தான். ம்.
ஓடிக்கிட்டே இருந்தால் இடம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதில் வந்து குவாலிட்டி டிசைன் பாருங்கள். இது நிறையா டிசைன் காட்டியிருக்கேன், இது காட்ட முடியல, சும்மா ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ்.
ஆனால் உண்மையிலே ராசாத்தி நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியா ஒரு இதாக கொடுக்குறீங்களோ அதே குவாலிட்டி நீங்கள் நார்மலாக பீப்புளுக்கு சேல் பண்ணுறது கொடுக்கக்கூடிய இந்த ப்ரீமியம் பிராண்டட் நைட்டிலையும் இருக்குது.
இது பூரா ஃபேன்ஸு, அதே குவாலிட்டி தான். கம்பெனி ஐட்டம்ல ஃபுல்லாக உங்களுக்கு பிராண்டட் துணி வந்து பிராண்டட் துணி.
ஓகே. ம். ம்.
நம்ம வரவங்களுக்கு
சொல்றது தான் நம்ம அன்பிராண்டுன்னு சொன்னாலுமே பிராண்ட் அளவுக்கு உண்மையிலே கலெக்ஷன் சூப்பரா இருக்குண்ணா.
கலெக்ஷன் பக்காவாக இருக்கும்.
ம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாடல் பாருங்களேன், அப்படியே ஆப்போசிட் மாடல் இதில் நிறையா போகுது.
ஆ. வேற லெவல்ல இருக்கு. ம்.
இப்போ புது மாடல் நம்ம போட்டிருக்கோம், கவுன் மாடல் மாதிரி.
ம்.
அப்படியே டாப்பு போக தேவையில்லை, இது டாப் மாடல் ஃபுல்லாக பார்த்தீங்களா, ப்ரீமியம் குவாலிட்டி தான்.
டாப் மாடல். ஓகே. ம். செமையா இருக்கு. ம்.
இதில் வந்து நம்ம கடைக்கு வாங்க, எல்லாமே ஹோல்சேல் ரேட்லேயே நம்ம கொடுப்போம்.
சூப்பரா இருக்கு.
ஆமாம், ஒன்று எடுத்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம், நல்லா நிறைய லாபம் கிடைக்கும்.
ஓகே.
டிசைன்லாம் பாருங்கள். இது பூரா அடுத்த நான் டிசைனை உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே. அது என்ன டிசைன்னா?
ம்
எது
குண்டானவங்களுக்கு
தடுக்காம இருக்கவங்க சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு மாடல் இது.
ஆ சரி. ஆமாம் ஆமாம். ஆ சரி. ஆ பேசுங்க.
பில்லு தடுக்கி டிசைன் போட வேண்டியது.
ம். ம்.
அடுத்து
ஃப்ளீட்ஸும் வரும், கட்டிங்கும் வரும்.
சரி.
ஆ பேசுங்க.
இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபேன்சி டிசைனு.
ம்.
இது என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறவங்களுக்கு டைட்டாக இருக்கும் இடுப்புக்கிட்டலாம். நல்லா ஃப்ரீயாக ஃப்ரீயாக போடுற மாதிரி இந்த இது நம்ம வடிவமைச்சிருக்கோம் அவங்களுக்காகவே.
ஓகே, குண்டா இருக்கிறவங்களுக்கு. ம். ஓகே. ம். ம்.
மித்த எல்லா கடையிலும் ஒரே மாதிரி கட் பண்ணி அப்படியே நைட்டி நிற்பாங்க.
ஆமாம், ஒரே மாதிரி தான் இருக்கும்.
நம்ம அப்படி கிடையாது.
ம்.
ஆள் பார்த்து அந்த மாதிரி இவங்களுக்கு இந்த நைட்டி கொடுக்கலாம் அப்படின்னு இதில் எக்ஸ்
ஓகே. ம். ஒருத்தவங்களுக்கு இடுப்பு பகுதி மட்டும் குண்டா இருக்கும், அவங்களுக்கு இது செட் ஆகும்னு சொல்ல வரீங்க.
ஆ செட் ஆகும். ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதில் எக்ஸல் இருக்குது, டபுள் எக்ஸல் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே. ம். ம்.
ஒவ்வொன்று டிசைன் நல்ல டிசைன் இருக்குது பாருங்கள். இந்த குவாலிட்டிலாம் பாருங்கள். மறந்துட்டீங்களா?
அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாத்துலேயுமே ஓவர்லாக் அண்ட் சைட் பாக்கெட் உங்களுக்கு வந்துருது. இதில் ஃபிட்டிங் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, மேலே அப்பர் ஃபிட்டிங் நல்லா ஃபிட் ஆகும். அப்படியே வர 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 உங்களுக்கு லூஸ் கொடுக்குற மாதிரி, நம்மளுக்கு இடுப்பு கிட்ட பிடிக்காத மாதிரி ஒரு கட்டிங் ஸ்டைல் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நைட்டி போடுறதுக்கு ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு நல்லா லூஸாக போடணும், ஃபிட்டிங் அதே சமயத்தில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். எல்லாமே ஓவர்லாக் அண்ட் வித் பாக்கெட்டுங்க. இதை பாருங்களேன், செம்மையாக இருக்குது. சூப்பரான ஒரு அருமையான mix and match style nighty செம்மையாக இருக்குங்க. உண்மையிலே பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. அந்த காம்போ, அந்த டிசைன் எல்லாமே வந்து அல்டிமேட் அப்படின்னு தான் சொல்லணும். இதோட ஸ்பெஷல் என்ன சொன்னாங்கன்னா, பெண்டே இல்லாமல் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து size top to bottom A to Z size வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நெட்டாக இருக்குங்க. அப்படின்னா உங்களுக்கு எக்ஸல் எடுக்கிறவங்களுக்கு உங்களுக்கு எல் சைஸே இந்த ஒரு டைப்பில் போதுமானதாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து top to bottom cutting and stitching ஒரே மாதிரி இருக்கனால உங்களுக்கு நல்லா ஃப்ரீ சைஸாக இருக்கும் நைட்டி. அதனால போட்டுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ டபுள் எக்ஸல் பர்சன் இதில் எக்ஸல் எடுத்தால் கூட போதும். எக்ஸல்னு எடுக்கும்போது உங்களுக்கு பத்து ரூபா கம்மியாக வேறு வரும். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். And mix and match style செம சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு பீஸ் அப்படியே நான் இப்போது ஃபுல் வியூ காமிக்கிறேன். செம சூப்பரான ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச்சில் நல்லா அழகான கலர் காம்போவில் போட்டிருக்காங்க. ஜிப் வச்சுருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி ஏ டு ஜெட், அதாவது டாப் டு பாட்டம் உங்களுக்கு ஒரே கட்டிங் தான், ஒரே ஸ்டிச்சிங்கும் ஒரே கட்டிங். இங்கே பாருங்கள், லாங் வியூ காமிக்கிறேன் பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. செம்மையாக இருக்கா? இதெல்லாம் என்ன ப்ரைஸிங் வருதுன்னா
இது டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட்டு. ஸோ இது பிராண்டட் குவாலிட்டிங்களா?
எல்லாமே பிராண்டட் தான், எல்லாம் ஹை பிராண்ட்.
பிராண்டட், ஓகே. இப்போ இங்கே காமிச்சிட்டு இருக்கக்கூடிய ஐட்டம் ராசாத்தி பிராண்டில் த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் முக்கா கை நைட்டி கலெக்ஷனுங்க. ஸோ முஸ்லிம்ஸ் ரொம்பவே விரும்பி எடுப்பாங்க. இந்த கலெக்ஷன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் பாந்தினி பேட்டர்னில் ஸ்டைலிஷாக நியூ வெரைட்டியாக ராசாத்தியில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கிறது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நல்ல டார்க் கலரு, உங்களுக்கு துணி செம்ம குவாலிட்டியாக நல்ல திக்கான ஒரு குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. ராசாத்தி அப்படின்னாலே குவாலிட்டி தான். அதுலேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் ரொம்பவே அல்டிமேட் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பாருங்கள், ஒரு ஓப்பன் வியூ உங்களுக்காக நான் காமிக்கிறேன். த்ரீ ஃபோர்த் ஹேண்டு அந்த த்ரீ ஃபோர்த்லேயே உங்களுக்கு வந்து ஷால் நைட்டி வேணும் அப்படின்னா கூட இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம காமிக்கிறது ஜஸ்ட் த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் இருக்கக்கூடிய Rasathi brand zip nighty collection சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் உங்களுக்கு. இதுலேயே வந்து உங்களுக்கு சைஸ் வேறு வேறு எக்ஸ்எல், எல் சைஸு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான ஒரு elastic nighty, only women brand. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் நம்ம எஸ்பி ஃபேப்ரிக்ஸில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பேட்டர்ன் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா ஸ்டைலிஷாக இருக்குது. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நாலு நாலு கலர்ஸ் வந்துடும். நாலுமே வேறு வேறு கலர் அண்ட் டிசைனுமே வேறு வேறு டிசைன். நெக் பேட்டர்ன் கூட இவங்ககிட்ட வேறு வேறு தான் அங்கே இருக்கும். ஸோ அதனால் எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி நைட்டி கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு A to Z premium quality தான். நீங்கள் அன்பிராண்டில் எடுத்தீங்க அப்படின்னா கூட இவங்ககிட்ட ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் கஸ்டமர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக ரீட்டெயிலுக்கே அவ்வளோ பேர் வந்து அவ்வளோ எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ ரீட்டைல் கஸ்டமர் அதிகமாக ஒரு ஹோல்சேல் கடைக்கு வராங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டே கூடினாலும் பரவாயில்ல, நாங்கள் பிராண்டு தான் எடுப்போம், அது உங்கள்கிட்ட தான் எடுப்போம்னு வராங்கன்னா அப்போ அவங்களோட குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை நீங்களே பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ வியாபாரியை விட இவங்ககிட்ட ரீட்டைல் கஸ்டமர்ஸ் அப்படின்றவங்களும் அதிகம் தான். ஸோ அப்போ ரீட்டைலுக்கு எடுக்கிறவங்க குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் ரெகுலராக வருவாங்க. அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் எந்த அளவுக்கு இவங்களோட குவாலிட்டி இருக்குது அப்படின்றத. எல்லாமே டிசைன்ஸ் பக்கமான டிசைன், சூப்பரான டிசைன்ஸாக தான் இருக்குது. ஒன் தேர்ட்டி நூற்றி முப்பது ரூபாலேருந்து உங்களுக்கு நைட்டி கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. நூற்றி முப்பது ரூபாலேருந்து நூற்றி எண்பது ரூபா வரைக்குமே நல்ல சூப்பரான காட்டன் நைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் அதோட ஃபேன்சியாக வேணும் அப்படின்னா அதுக்கு அடுத்த பட்ஜெட்டில் இருக்குது. And darling Rasathi nighty collections எல்லாமே உங்களுக்கு பிராண்டடில் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ், டிசைன்ஸ், குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்குங்க. இன்ஸ்கர்ட் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. எண்பத்தி அஞ்சு ரூபாலேருந்தே நல்ல சூப்பரான குவாலிட்டியில் சாயம் போகாமல் உங்களுக்கு பிராண்டட் இன்ஸ்கர்ட்டே கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் இன்ஸ்கர்ட் எல்லாமே கிடச்சிட்டு இருக்குது. இந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் எக்ஸாக்டாக ப்ரைஸ் என்ன வரும்ண்ணா?
ஒன் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து எம்ப்ராய்டு இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு குவாலிட்டி இருக்குது.
ஓகே. ம் சூப்பர்.
மூணு குவாலிட்டி வச்சுருக்கோம்.
ம்
ஒன் ஃபிஃப்டியில் இருக்குது, ஒன் தேர்ட்டி ஃபைவ்ல இருக்குது, ஒன் எயிட்டியில் இருக்குது.
ஓகே.
குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாக கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டாக இருக்குது.
ம்
ஏழு பாட்டு இருக்குது, எட்டு பாட்டு இருக்குது, டென் பார்ட்டர்ஸ் இருக்குது.
ம் ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலர்ஸ் இருக்குது. சாயம்லாம் போகாது, நல்லாயிருக்கும் குவாலிட்டி. உங்களுக்கு வந்து ஏ கிரேட் குவாலிட்டி.
ஓகே
நம்மகிட்ட பாவாடை ஸ்டார்டிங் வந்து எயிட்டி ஃபைவ்லேருந்து இருக்குங்க ஹோல்சேல் ரேட்டில்.
ஓகே. ம்
எயிட்டி ஃபைவ்ல கட்டுக்கட்டாக எடுக்கணும் நீங்கள். நிறையா இருக்குது. ஹண்ட்ரடில் இருக்குது, ஹண்ட்ரட் அண்ட் டென்னில் இருக்குது, ஒன் டுவெண்ட்டியில் இருக்குது, ஒன் தேர்ட்டியில் இருக்குது, ஒன் ஃபிஃப்டியில் இருக்குது, டூ ஹண்ட்ரட் வரைய நமக்கு நல்ல பிராண்டடு குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா. ம் சூப்பர். ம் ம் ஓகேண்ணா. பிராண்டடில் கொடுத்துட்ருக்கீங்க.
நான் ஒன்று விரித்து காட்டுறேன் பாருங்கள்.
ம்
இது ஒரு குவாலிட்டி இருக்கும் பாருங்கள்.
ஓகே.
கீழே எம்ப்ராய்டரிலாம் போட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
செமையாக இருக்கேனே. ம் இது என்ன எட்டு பார்ட் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறது எட்டு பார்ட்டுங்க.
இந்த கலர்ஸே பாருங்கள். எட்டு பார்ட்டு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
ஓகே.
எவ்வளோ பெருசாக இருக்குது.
பத்து பார்ட் சைஸ்காரங்க கூட போடலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு.
போடலாங்க, பத்து ரூபாயும் போடலாம், அந்த அளவுக்கு இருக்கும்.
ஓகே. ம் பக்காவாக இருக்கும்.
சைஸு ஹைட்டு எல்லாமே நம்மகிட்ட கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
நம்முடைய ஸ்பெஷல் அதுதான்.
ஓகேண்ணா.
ஹைட்டு, சைஸு, நீளம், அகலம் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
எல்லாமே பக்காவாக இருக்கும். ஓகேண்ணா.
இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பாவாடை இருக்கிற இடத்த நான் காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ கலர் இருக்குன்னு பாருங்கள்.
ஓகே.
சும்மா எல்லாத்தையும் பார்க்க முடியாது, இருந்தாலும் பாருங்கள், நம்மகிட்ட காமிக்கிறோம் பாருங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து காமிப்போம். இது பாருங்க.
இவ்வளோ இது இருக்குது. இது சும்மா சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறேன். இல்லை அவ்வளோ பாவாடை வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ரொம்ப கட்டுக்கட்டாக பண்டல் பண்டலாக இருக்குது.
ஓகேண்ணா.
நீங்கள் வந்து பார்க்கலாம், எடுத்துக்கலாம்.
ம்
இதில் வந்து எம்ப்ராய்டரி இருக்குது, பிளெயின் இருக்குது, ஜிக்ஜாக் இருக்குது, எல்லாமே வந்து குவாலிட்டியாக தான் இருக்கும்.
எது வேணாலும் எடுத்துக்கலாம். ம் ஓகே.
நம்ம எஸ்பி ஃபேப்ரிக்ஸில் இன்னர் ஐட்டம்ஸ், கேர்ள்ஸுக்கான லேடிஸ்க்கான இன்னர் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு ஸ்லிப்ஸில் எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்குது. பேண்டிஸ் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரா டைப்லையும் எல்லாமே வச்சுருக்காங்க. ப்ரா பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரெகுலர் மாடல் ஸ்போர்ட்ஸ் ப்ரா எல்லாமே ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நல்ல குவாலிட்டியான பிராண்டு டைப் தான் எல்லாமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு எல்லா சைஸ் அவைலபிலிட்டிஸும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் ப்ரா பொறுத்தளவுக்கு. அண்ட் ஜிம்மிஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு ஜெட் இருக்குது உங்களுக்கு. நார்மல் ஜிம்மிஸ் வேணுமா, ப்ரா ஜிம்மிஸ் வேணுமா, இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு ஸ்லிப் அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் வேணுமா, எது வேணுமோ அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் முப்பத்தி அஞ்சு ரூபாய், தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு ஜிம்மிஸ் எல்லாமே கிடச்சிட்டு இருக்கு. ஆனால் இவங்களோட கேடிலா பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டாப்பாக இவங்களோட வியாபாரிகள் மத்தியில் சூப்பராக போயிட்டு இருக்கு. அந்த பிராண்டு இவங்க சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் டீலர் ப்ரைஸ்லேயே கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேண்டிஸ் உங்களுக்கு நூற்றி பத்து சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்கங்க. பேண்டிஸு உங்களுக்கு லேடிஸ்க்கு நூற்றி பத்து சைஸ் வரைக்கும் கிடைக்குது. அதுலேயும் வந்து பிளைனு, பிரிண்டடு, அப்புறம் உங்களுக்கு இன்னர் எலாஸ்டிக்கு, அவுட்டர் எலாஸ்டிக்கு எல்லாமே இருக்குது. அதுவும் முப்பத்தஞ்சு ரூபா, ஜஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்தே கிடச்சிட்டு இருக்குது. So A to Z inner items எல்லாமே இருக்குது. லேடிஸ்க்கு மட்டும் கிடையாது, பாய்ஸ்க்கும் கூட ஷர்ட்ஸ் அண்ட் இன்னர் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. ட்ரங்க்ஸு, அப்புறம் பனியன் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. அடுத்தது ஷேப்பியர் பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க. எங்கேயுமே மதுரையிலே கொடுக்க முடியாத ரேட், நீங்க வாங்க முடியாத ரேட் அப்படின்னு சொல்லலாம். ஜஸ்ட் இரநூறுபா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ல சேப்பியர் கொடுத்துட்டு இருக்காங்க. பத்து கலர்ஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. ஹோல்சேல்ல வெறும் இரநூறுபாய்க்கு நாம எஸ்பி ஃபேப்ரிக்ஸ்ல ஷேப் பியர் கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. அண்ட் குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. நல்ல லைக்கா குவாலிட்டியில ஃபோர் வேல செமையா கொடுத்துருக்காங்க ஷேப் பியர். இதுல கலர்ஸும் பத்து கலர்ஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். அண்ட் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரி, பட்டு சாரி மேட்சிங் கலர்ஸாக லைட் அண்ட் டஸ்டி கலர்ஸும் உங்களுக்கு இருக்குது. மேக்ஸிமம் டார்க் கலர் சார்ட்ஸாக இருக்குது. ஒரு கட்டுக்கு வந்து பத்து பீஸ் வேணும். நீங்கள் வேண்டதை கூட எடுத்துக்கலாம். பத்து பீஸ் தான் எடுக்கணுன்றது கிடையாது. வேண்டதை கூட நீங்கள் ஹோல்சேலுக்கு மொத்தமாக அப்படியே எடுத்துக்கலாம். மினிமம் நீங்கள் ஒரு அமௌண்ட்டு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒன்று ரெண்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து பிடிச்சதை எடுத்துக்கலாம். வேணுன்ற ஐட்டம் எடுத்துக்கலாம். ஷேப்பியர் இப்போ ட்ரெண்டில் போயிட்டு இருக்குது. ஸோ அதுவும் இரநூறுவாய் கிடைக்குது. யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் சைஸஸில் ஷேப்பியர் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது நம்ம எஸ்பி ஃபேப்ரிக்ஸில். ஜென்ஸுக்கு நான் இன்னர் ஐட்டம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது மட்டும் கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனியன், வேஷ்டி, சட்டை எல்லாமே வச்சிருக்காங்க. ஷர்ட் பொறுத்தளவுக்கு இவங்களோட ஒயிட் ஷர்ட் செம்ம ட்ரெண்ட் அண்ட் செம்ம ஃபேமஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை நீங்கள் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஹோல்சேலுக்கு வாங்கிட்டு போய் நானூற்றம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியான சூப்பரான white shirts, half hand full hand எல்லாமே அவைலபிள் இருக்குது. சைஸஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு நாற்பத்தி நாலு சைஸ், நாற்பத்தாறு சைஸ் வரைக்குமே வெள்ளை சட்டையில் அவைலபிள் இருக்குது. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எப்போவுமே குரூப் ஷர்ட்ஸாக வேணும் அப்படின்னா கூட அவைலபிள் இருக்குது. மொத்தமாக நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் அள்ளிக்கலாம். இப்போ ஐநூறு பீஸ் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கூட ஷர்ட்ஸ் வந்து அவங்க கிட்ட எப்போதுமே அவைலபிள் இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரிண்டட் அண்ட் செக் பேட்டர்ன்லேயும் ஷர்ட்ஸ் இருக்குது. இதுவுமே ரொம்ப கம்மியான price தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால நீங்கள் எது வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், இல்லை யாருக்காவது வந்து வாங்கி கொடுக்கணும், நீங்கள் ஹோல்சேலாக வியாபாரம் பண்ணணும், ஒரு நல்ல குவாலிட்டியான ஷர்ட் எடுத்துகிட்டு போய் விற்கணும் அப்படின்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் இது எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி வரைக்கும் சேல் பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு இதோட குவாலிட்டி அண்ட் பிராண்ட் வந்து இருக்கும். எல்லாமே ப்ரீமியம் ஷர்ட்ஸ் தான். நைட்டி எப்படி இவங்க சூப்பராக கொடுத்துருந்தாங்க அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய எக்கச்சக்கமான ஏராளமான தாராளமான நைட்டி கலெக்ஷன்ஸ் இங்கே எஸ்பி ஃபேப்ரிக்ஸில் இருக்குது மக்களே. ஸோ எது வேணும் அப்படின்னா நீங்கள் எஸ்பி ஃபேப்ரிக்ஸில் ஆன்லைன் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா நான் வந்து துணி பார்த்து தான்ப்பா எடுப்பேன் அப்படின்றவங்க டேரெக்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து குறைஞ்ச ஐட்டம்ஸ், கொஞ்சமான ஐட்டம்ஸ் தான் வீடியோவில் காமிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஐட்டம்ஸை இங்கே இருக்கக்கூடிய ஐட்டம்ஸை காமிக்க முடியலை. ஸோ அதனால ஒன்ஸ் நீங்கள் இங்கே டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். நிறைய எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டம்ஸ், குவாலிட்டியான சூப்பரான ட்ரெண்டிங்கான சூப்பர் டிசைனர் ஐட்டம்ஸ் எல்லாமே நைட்டியில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்க. அண்ட் நீங்கள் இதில் வந்து எது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு நம்ம காமிச்ச நைட்டிலே அப்படின்றத நீங்கள் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிராண்டட் விரும்பக்கூடிய ஆளுகளுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டு பேல் சப்ளை வேணாலும் இவங்க எப்போதுமே பண்ணுவாங்க. ஸோ ஆல்வேஸ் உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணும்னாலும் சப்ளை அவைலபிலிட்டி அப்படின்றது இருக்குது. ஒன் ரெண்டு பீஸ் ரீட்டைல் எடுக்கிறவங்களும் நீங்கள் டேரெக்டாக கடையில் வந்து எடுத்துக்கலாம். ஓகே மக்களே, நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்மளுடைய Madurai Thamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய் மக்களே. இந்த மாதிரி சூப்பரான செம்மையான அருமையான இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.